மகாவிஷ்ணுவின் 10 அவதாரங்கள் உணர்த்தும் மனிதனின் வாழ்க்கை. 1. மச்ச அவதாரம் தாயின் வயிற்றிலிருந்து இரத்தமேயாடு இரத்தமாய் நீந்தி வந்து பிறந்தது மீன். இரண்டாம் கூர்ம அவதாரம் மூன்றாம் மாதம் கவிழந்து தலை தூக்கி பார்ப்பது ஆமை. மூன்றாம் வராக அவதாரம் ஆறாம் மாதம் முட்டி பெயாட்டு 4 கால்களில் நிற்பது பன்றி. நான்காம் நரசிம்மம் எட்டாம் மாதம் உட்கார்ந்து கையில் கிடைத்ததை கிழிப்பது நரசிம்மம். ஐந்தாம் வாமன அவதாரம் ஒரு வயதில் அடிமேல் அடி வைத்து நடப்பது வாமனன். ஆறாம் பரசுராம அவதாரம் வளர்ந்த பின் தாய் தந்தையருக்கு கடமையாற்றுவது. ஏழாம் ராம அவதாரம் திருமணமாகி ஒருவனுக்கு ஒருத்தி என கற்பு நிலையில் குடும்ப கடமையாற்றுவது. எட்டாவது பலராம அவதாரம் இல்லறவாசியாய் உடன் பிறந்தையார் சுற்றத்தார் ஊர் உலகையார்க்கு கடமையாற்றுவது. ஒன்பதாவது கிருஷ்ண அவதாரம் முதுமையில் பற்றற்று இறை உணர்ந்து அடுத்த சந்ததிக்கு உபதேசித்து வழிகாட்டுவது. பத்தாவது கல்கி அவதாரம் இறைநிலையில் ஒன்றி கலந்து எல்லாவற்றிலும் தன்னையும் தன்னுள் எல்லாவற்றையும் காணும் அறிவின் முழுமையாம் முக்தி பெறுவது. ஓம் நமோ நாராயணாய நம நமஹ.